வணக்கம் நம்பிக்கை. ஏன், எதற்கு, எப்படி, இந்த கேள்விகளுக்கெல்லாம் அறிவியல் ரீதியான பதில்களை தெரிஞ்சுக்கக்கூடிய சீரியஸ்ல தான் நம்ம இருக்கோம். இன்றைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் ரீதியான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிபி, ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிபி வந்து கொஞ்சம் ரெகுலராக செக் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிபியை செக் பண்ணும் பொழுது மட்டும் நம்ம கைகளில் மேல் பகுதியில் தான் வந்து எப்பவுமே செக் பண்ணுறாங்க. என்ன காரணம் சார் அதுக்கு?
இரத்த அழுத்தத்தை துல்லியமாக அளவிடுவதற்கும் அளவிடும் வசதிக்காகவும் தான் நாம் மேல் கையில் இரத்த அழுத்தத்தை அளவிடுகிறோம். இரத்த அழுத்தம் என்பது இதயத்திலிருந்து உடலின் பல பாகங்களுக்கும் பாயும் இரத்தத்தின் அழுத்தத்தை அளவிடும் ஒரு முறை. பொதுவாக மேல் கையில் உள்ள பிரேக்கியல் தமனி, பிரேக்கியல் ஆர்டரி, இதில் அளவிடுவது என்பது துல்லியமான அளவுகளை தருகிறது. இந்த பிரேக்கியல் தமனி என்பது இதயத்திற்கு நேராக இருப்பதால் இந்த அளவீடு துல்லியமானதாக இருக்கிறது. எனவே மேல் கையில் இதயத்திற்கு நேராக ஸ்பிக்மோனோமீட்டர் அல்லது தானியங்கி கருவிகளை பயன்படுத்தி இரத்த அழுத்தத்தை அளவிடுகிறோம். இரத்த அழுத்தத்தை நாம் மணிக்கட்டு பகுதியிலோ அல்லது காலிலோ அளவிடுவதில்லை. ஏனென்றால் அவை துல்லியமான இரத்த அழுத்த அளவீடுகளை தருவதில்லை. மணிக்கட்டு பகுதியில் இரத்த நாளங்கள் சிறியவை. இந்த அளவீடு சரியான இரத்த அழுத்த அளவை தராது. அதே போல் காலில் இரத்த நாளங்கள் தடுப்பு மற்றும் கிராவிட்டி காரணமாக கையை விட இரத்த அழுத்தம் கூடுதலாக இருக்கும். எனவே காலில் அளவிடுவதும் தவிர்க்கப்படுகிறது. மேல் கையில் பிராக்கியல் தமனி ஓடும் பகுதியில் இதயத்துக்கு நேராக இரத்த அழுத்தம் அளவிடும் கருவியை வைத்து அளவிடுவதே துல்லியமான அளவுகளை தருகிறது.
Fine sir. Sir, அடுத்ததாக ஒரு சூப்பர் சோனிக் விமானம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா என்ன சார்? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
சூப்பர்சோனிக் விமானம் என்பது ஒலியின் வேகத்தை விட அதிக வேகத்தில் செல்லக்கூடிய விமானம் என்பதுதான். ஒலியின் வேகம் 20 டிகிரி சென்டிகிரேடில் 1235 கிலோமீட்டர்ஸ், 1235 கிலோமீட்டர் பெர் அவர். இதுதான் ஒலியின் வேகம். இது மேக் 1 என்று குறிப்பிடுவோம். ஸோ மேக் 1 விட அதிக வேகத்தில் செல்லக்கூடியவை சூப்பர்சோனிக் விமானங்கள். மேக் 1 விட குறைவான வேகத்தில் செல்லக்கூடியவை சப்சோனிக் விமானங்கள்.
மேக் 5 அதை தாண்டி மிக அதிக வேகத்தில் செல்லக்கூடியவையெல்லாம் ஹைப்பர்சோனிக் விமானங்கள். நாம் வழக்கமாக செல்லக்கூடிய, வழக்கமாக பார்க்கக்கூடிய பயணிகள் விமானங்கள் எல்லாமே சப்சோனிக் விமானங்கள் தான். ஒலியின் வேகத்தை விட மிக குறைவான வேகத்தில் பறக்கக்கூடியவை தான். 1947ஆம் ஆண்டு முதல் முதல் சூப்பர்சோனிக் விமானம் பெல் X-1 என்ற விமானம் ஒலியை விட அதிக வேகத்தில் பறந்து காட்டியது. ராப்டர், MiG-31 போன்ற இராணுவ விமானங்கள் சூப்பர்சோனிக் வேகத்தில் இன்னும் பறக்கின்றன. கான்கார்டு என்று அழைக்கப்படக்கூடிய மிகவும் பிரபலமான பயணிகள் விமானம் சூப்பர்சோனிக் வேகத்தில் பறந்தது. ஆனால் தற்போது அது பயன்பாட்டில் இல்லை. 1976ஆம் ஆண்டு முதல் 2003ஆம் ஆண்டு வரை கான்கார்டு விமானங்கள் பயன்பாட்டில் இருந்தன. நியூயார்க்கிலிருந்து லண்டனுக்கு 3 மணி நேரத்தில் பறக்கக்கூடியவை இந்த கான்கார்டு விமானங்கள். அதிக ஒலி மற்றும் மிக அதிக செலவு காரணமாக கான்கார்டு விமானங்கள் 2003ஆம் ஆண்டில் பயன்பாட்டிலிருந்து நிறுத்தப்பட்டுவிட்டன. இந்த சூப்பர்சோனிக் விமானங்கள் அதிக ஒலியை எழுப்புவது என்பது சோனிக் பூம் என்று அழைக்கப்படுகிறது. மேக் 1 வேகத்தை தாண்டி, அதாவது மணிக்கு 1235 கிலோமீட்டர் வேகத்தை தாண்டும் போது ஒலி அலைகள் விமானத்தின் பின்னால் சேர்ந்து ஷாக் வேவ்ஸ் உருவாக்குகின்றன. இந்த ஷாக் வேவ்ஸ் தான் அந்த சோனிக் பூம் என்ற ஒரு பிரம்மாண்டமான வெடிச்சத்தம் போல் கேட்கிறது. கான்கார்டு விமானங்களுக்கு பிறகு பயணிகள் விமானம் எதுவும் சூப்பர்சோனிக் வேகத்தில் பறப்பதில்லை. ஆனால் தற்போது மீண்டும் அது போன்ற பயணிகள் விமானத்தை கட்டும் முயற்சியில் பூம் சூப்பர்சோனிக் போன்ற நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. 2029ஆம் ஆண்டில் மீண்டும் பயணிகள் சூப்பர்சோனிக் விமானம் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது.
ஃபைன் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த தகவல். சார், சில நேரத்தில் வந்து பார்க்க முடியுது, இந்த ஹை வோல்டேஜ் உள்ள அந்த மின்சாரம் பாயக்கூடிய அந்த ஒயர் மேலே வந்து பறவைகள் உட்காருது. முன்னெல்லாம் ஒரு டிகேட்க்கு முன்னாடி ஒரு பறவையுடைய படத்தை வரையும் போதே அந்த மின்சார கம்பியில் உட்கார மாதிரி தான் வரைவாங்க. அப்படி உட்காரும் போது மட்டும் ஷாக் அடிக்காமல் இருக்குல்ல சார் அந்த பறவைக்கு, எப்படி சார் இது?
பறவைகள் உயரழுத்த மின்சார கம்பியில் அமர்ந்திருக்கும் போது அவற்றுக்கு மின் அதிர்ச்சி ஏற்படாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் அவற்றின் உடல் வழியாக மின்சாரம் பாய்வதற்கு ஒரு சர்க்கியூட் உருவாகாமல் இருப்பதுதான் காரணம். மின்சாரம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு பாய வேண்டும் என்றால் அந்த இரண்டு இடங்களுக்கும் இடையே மின் அழுத்த வேறுபாடு இருக்க வேண்டும். பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் இருக்கணும். பறவைகள் ஒரே கம்பியில் இருக்கும்போது இந்த பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் இருப்பதில்லை. மற்றொரு காரணம் low resistance path of the cable. அதாவது பறவை அமர்ந்திருக்கும் கேபிளில் லோ ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அதனால் மின்சாரம் கேபிள் வழியாக பாஞ்சிருது. பறவையுடைய காலில் அந்த ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால் பறவையின் காலுக்கு அது பாய்வதை விட அந்த கம்பியில் பாய்ந்து சென்று விடுகிறது. மனிதர்களைப் போல பறவைகளின் கால்களில் தண்ணீர், உப்பு போன்றவை இல்லை என்பதால் பறவைகள் மீது பாய்வதற்கு பதிலாக கேபிள் வழியாகவே மின்சாரம் தொடர்ந்து பாய்கிறது. பறவை ஒரே நேரத்தில் இரண்டு மின்கம்பிகளை தொடும்போதோ அல்லது ஒருபுறம் மின்கம்பியை தொட்டுக்கொண்டு மறுபுறம் மரம் அல்லது ஒரு மின்கம்பத்தை தொடும்போதோ ஷாக் நடந்துடும். எடையில் அதிகமான பெரிய பறவைகள் மின்கம்பிகளில் அமரும்போது இது அபூர்வமாக நிகழலாம். அந்த கம்பி மற்றொரு கம்பியுடன் தொட்டு ஷாக் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனாலே தான் பெரும்பாலான மின்சார நிறுவனங்கள் இரண்டு ஒயர்களுக்கிடையே ஸ்பேசஸ் என்று சொல்லப்படக்கூடிய தடைகளை வைக்கிறார். பறவைகளுக்கு ஷாக் அடிப்பதில்லை, ஆனால் மனிதர்களுக்கு ஷாக் அடிக்கிறது என்றால் மிக முக்கியமான காரணம், பறவைகள் மின்கம்பியில் அமர்ந்திருக்கும் பறவைகளுக்கு ஷாக் அடிப்பதில்லை, ஆனால் மின்கம்பியை தொடும் மனிதர்களுக்கு ஷாக் அடிக்கிறது. என்ன காரணம் என்றால், மனிதர்கள் மின்கம்பியை தொடும்போது அவர்களது கால்கள் பூமியில் இருக்கின்றன. எனவே மின்சாரம் பாய்வதற்கு ஒரு பாதை உருவாகி மின்சாரம் மனிதனின் உடல் வழியாக பாய்கிறது. எனவே தொகுத்து பார்க்கும்போது உயரழுத்த மின்கம்பியில் அமர்ந்திருக்கும் பறவையை மின்சாரம் தாக்காமல் இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம், அங்கே மின்சாரம் பாய்வதற்கு ஒரு முழுமையான பாதை சர்க்கியூட் உருவாகாமல் இருப்பதுதான்.
ஃபைன் சார், ரொம்ப நாளாக இருந்த டவுட் சார், அதுக்கு ரொம்ப தெளிவான விளக்கங்கள் வந்து கொடுத்தீங்க. இன்றைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அரிய தகவல்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி சுமையா.